நமது சிறப்பு விருந்தினராக ஊட்டி மதிமாறன். ஆவணப்படங்களாக தயாரிக்கக்கூடிய ஊட்டி மதிமாறன் அவர்களை சந்திக்கவிருக்கிறது கோடை பண்பலையின் கலையும் கானமும். சிறந்த ஊடகவியலாளர், பத்திரிகையாளர், கதை சொல்லி எனும் சிறப்பு பெயர்களுக்கு சொந்தக்காரர் ஊட்டி மதிமாறன். இவர் சொல்லும் ஆயிரம் கதைகளுக்குள் அடங்கியிருப்பவை பழங்குடியினரின் கலையம்சம் நிறைந்த வாழ்வியல். அவர்களின் வாழ்வியல் ஓட்டங்கள் ஒவ்வொன்றையும் இவரது ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்கிறார். அவற்றை ஆவணப்படங்களாகவும் புகைப்படங்களாகவும் தயாரித்து பல பள்ளி கல்லூரிகளுக்கு கண்காட்சிப்படுத்தியிருக்கிறார். கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்து இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக ஊட்டி மதிமாறன்.
வந்து ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யம் நிறைந்தது, நிறைய தேடல்கள் சம்பந்தப்பட்டது இல்லையா?
கண்டிப்பா மேடம். நீலகிரி மாவட்டம் வந்து இயற்கையும் எழிலும் நிறைந்த மாவட்டம் மேடம். அது மட்டுமல்லாத மலைகளின் அரசியோட குழந்தைகள்னாக்கா ஆறு பழங்குடி மக்கள் இங்க வாழ்ந்துட்டு வராங்க.
ம். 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 ம்.
இந்த மலை தோன்றதுக்கு முன்னால இருந்து அந்த மலையில வாழ்ந்திருந்த மூத்த குடிமக்கள் தான் இந்த பழங்குடி மக்கள்.
ம்.
இந்த பழங்குடி மக்கள் வந்து இயற்கையை நேசிக்கின்ற பழங்குடி மக்கள், மரங்களோடு பேசும் மாமனிதர்கள், பறவைகளின் கானங்கள் மட்டுமே பயணப்படும் ஆஹ் வானம்பாடிகள் சொல்லலாம்.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
இயற்கையும் அருவியையும் ஆறுகளையும் தன் குழந்தைகளுக்கு பேரா வச்சு வாழ்ந்துட்டு வர மூத்த குடி பழங்குடி மக்கள்.
ம். ம். ஓ!
இவர்களோட வாழ்வியல் முறை, பண்பாடு, பாரம்பரியம் எல்லாமே இந்த வெளி உலகத்துக்கு நிறைய அர்த்தங்களை சொல்லிட்டு போகுதுங்க.
ம்.
இந்த பழங்குடி மக்கள், ஆறு பழங்குடி மக்கள் இங்க நீலகிரி மாவட்டத்தோட இருக்காங்க.
இருக்காங்க. ம்.
அந்த பழங்குடி மக்கள், ஒவ்வொரு பழங்குடி மக்களுக்கும் தனித்தனி கலை, பண்பாடு, பாரம்பரியம், உடை, அப்புறம் சிகை அலங்காரம், அவர்களோட மூதாதையரோட கதை, பாடல்கள் என்ன தனக்கென தனி கலை, பண்பாடு, பாரம்பரியத்தோட பழமை மாறாத இன்றும் வாழ்ந்து வராங்க.
ம். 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 அதான் பழமை.
நம்ம சாரதாஸின் சம கலெக்ஷன்களுக்கு ஹாய் ஹாய் திருச்சி சாரதாஸ். வாங்க நினையலாம் நம்ம சாரதாஸின் ஆடை மழையில். டைல்ஸ் வாங்க.
பழங்குடிகளின் இசையோடும் கலையோடும் பயணித்துக் கொண்டிருக்கிறது கோடை பண்பலையின் கலையும் கானமும்.
La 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 la. No மீண்டு போட்டக்கு போவானோ நாகா வரமிலையக்கரல.
இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக ஊட்டி மதிமாறன்.
மக்களின் யோசனையும் ஓரிடத்தில் சங்கமிக்கும். அந்த இடத்தில் தோன்றுகிறது கலைகள். பன்னெடுங்காலமாக மக்களின் வாழ்வியலோடு இரண்டரக் கலந்தவை கலைகள். கலைகள் இல்லாத வாழ்க்கை வண்ணங்கள் இல்லாத ஓவியத்திற்கு சமமானது.
ஆஹ் ஒவ்வொரு பழங்குடி மக்களுக்கும் ஒவ்வொரு பாரம்பரியம் இருக்குன்னாலும் இயற்கையோட இணைந்தது வந்து அவங்களோட பாடல்களும் நடனம்.
ம். ம்ஹ்ம்.
ஒவ்வொரு மனிதனும் பழங்குடியா பிறக்கணும்னு ஆசைப்படுவான்.
ம்.
இல்லாட்டி அந்த பழங்குடி மக்கள் வாழ்ற கிராமத்துல ஒரு ஆதிரையாவோ மாடாவோ மாடாவோ நாய்க்குட்டியாவோ பிறக்க ஆசைப்படுவான்.
ம். ம்.
நானே ஆசைப்படுறேன்.
ம்ஹ்ம்.
ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி கொன்ற பாடல்கள் பாடுவது, நடனம் ஆடுவது, அதெல்லாம் வந்து அந்த இயற்கையை அவ்வளோ நேசிக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம். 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 ம்.
அந்த இவங்க குறிப்பா வந்து தோடர் பழங்குடி மக்கள், தோடர் ஒரு பழங்குடி மக்கள் இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க வந்து எருமைகளை கடவுளாக பார்த்து வணங்குறாங்க. கடவுள் கொடுத்த பரிசா நினைச்சு எருமை எருமை மாடு, தோடர் எருமைகளுக்குன்னே தனி தன்மை வாய்ந்த எருமைகள் இருக்கு.
ஓஹோ! ம். பேருண்டு. ம். ம்.
ஒவ்வொரு எருமைக்கும் பேர்கள் உண்டு.
ம்ஹ்ம்.
ஒவ்வொரு எருமைக்கும் ஒரு குறிப்பிட்ட பேர் இருக்கும்.
ம்.
அந்த எருமை சுத்த சைவர்கள், சுத்தமான சைவர்கள், பால் பால் சார்ந்த பொருட்கள் மட்டும் இது பண்ணாங்க.
ம். ம். சாப்பிடுறாங்க.
இவங்களோட கை தட்டி பாடும் பாடல் வந்து உலக புகழ் பெற்றதுன்னே சொல்லாங்க.
ம். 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 ம்ஹ்ம்.
ஏன்னா இந்த பாடல் வந்து ஒரு பாடல் இப்ப நம்ம பாடுறோம், திருமணம், ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் ஏதாவது நடக்கும்போது ஃபர்ஸ்ட் பாடும்போது இந்த மலை வாழ்கவே, நீலகிரி மலை வாழ்கவே, ஆமா வாழ்க வாழ்கவே, பறவைகள் வாழ்கவே வாழ்க வாழ்கவே, இந்த அருவி வாழ்கவே வாழ்க வாழ்கவே, இந்த மாதிரி ஒவ்வொரு இயற்கையா வர பறவைகளையும் வனங்களையும் மரங்களையும் இவங்க வந்து வாழ்த்தி பாடுவாங்க.
ம். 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 ம்.
இந்த பாடல் வந்து ஆஹ் கை தட்டி வாய்ப்பாட்டு மட்டுமே பாடுற பாடல் வந்து தோடரோட பாடல்கள் மேடம்.
ஓஹோ! ம். ம்ஹ்ம். பாரம்பரிய பாடல். ம்.
ஒரு பாரம்பரிய அறிவு, மருத்துவ அறிவு, தாவர அறிவு மற்றும் வந்து நம்மளோட மூதாதையரை வழிபடும் முறை எல்லாமே இந்த தொல்கதைகள்லயும் பாடல்கள்ல மூலியமா தான்.
ம். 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 ம்.
ஏன்னா செவி வழியாதான் நம்மளோட நாகரிகமும் பண்பாடும் பாரம்பரியமும் புகுத்தப்பட்டிருக்கு, இல்லாட்டி சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
அந்த பாடல்கள் மூலியமா கேட்கும் போது அந்த சின்ன குழந்தை கூட அந்த பாரம்பரியமா.
ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு புரியுறது. நீங்க பேசுறதை கேட்கும் பொழுது.
கண்டிப்பா
அ இயற்கையோடு சார்ந்த ஒரு வாழ்வியல் அப்படின்னு வந்து நம்ம பழமை அப்படியே இருக்கணும் அந்த இடத்துல. அப்பதான் அது வந்து கலையாகவே பார்க்கப்படும்.
ஆஹ்
ம்.
கண்டிப்பா.
ஐயா வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
வணக்கம், வணக்கம். அ உங்கள வந்து க அ சொல்லுங்க.
உங்கள்கிட்ட பேச ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க.
அ கோடை பண்பலை வந்து கேட்டிருப்பீங்க. ஏன்னா நீங்க நிறைய பயணங்கள் செய்றவர்.
கண்டிப்பா.
ஆ உங்களோட பயணங்கள்ல வந்து வழித்துணையாக வருவது வந்து வானொலி தான். கோடை பண்பலை நிகழ்ச்சிகளை கேட்டுட்டே வந்து நிறைய
இந்த வாரம் கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்தில் கலையும் கானமும்.
காண கருங்குயில கச்சேரிக்கு வரியா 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 வரியா.
கொடி, மரம், விலங்குகள் என தங்களது வாழ்க்கை முறையை தன்னிறைவோடு வாழ்ந்து வரக்கூடியவர்கள் பழங்குடிகள். இவர்களுக்கான கலை வடிவத்தில் முதன்மையானது இசையும் இசைக்கருவிகளும். காடும் காடு சார்ந்த நிலப்பகுதிகளும் எங்கெல்லாம் அதிக அளவில் விரிவாக்கம் பெற்றுள்ளதோ அங்கெல்லாம் இவர்களின் தடங்கள் இருக்கின்றன.
அன்னக்கிளி அன்னக்கிளி அடியால மரக்கிழவண்ண கிளி, நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணு கொடுத்தானே பூர்வ குடி. கம்மங்கர காணி எல்லாம் பாடி திரிஞ்சானே ஆதிக்குடி. நாய் நரி பூனைக்கும் தான் இந்த ஏரி குளம் கூட சொந்தமடி.
பழமை அப்படியே இருக்கணும் அந்த இடத்துல. அப்பதான் அது வந்து கலையாகவே பார்க்கப்படும்.
ஆஹ்
ம்.
கண்டிப்பா.
நம்ம சாரதாஸின் சம கலெக்ஷன்களுக்கு ஹாய் ஹாய் திருச்சி சாரதாஸ். வாங்க நினையலாம் நம்ம சாரதாஸின் ஆடை மழையில். டைல்ஸ் வாங்க.
ஆராய்ச்சி பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு புரியுறது. நீங்க பேசுறதை கேட்கும் பொழுது.
கண்டிப்பா.
அ இயற்கையோடு சார்ந்த ஒரு வாழ்வியல் அப்படின்னு வந்து நம்ம ந.